ஹாய், நாங்கள் கழனியில் தான் பொங்கல் வைக்க வந்திருக்கோம். எங்கள் கழனி தான் இது. இதுதான் எங்கள் கழனி. எங்கள் கழனியில் தான் இப்போ பொங்கல் வைக்க வந்திருக்கோம் நாங்கள். இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கழனி பொங்கல் இது. பாருங்க, சுற்றிலும் பச்சை பசேல்னு இருக்கு பாருங்க. தெரியுதுங்களா? பாருங்க பாருங்க.
கழுருமா.
கையில் என்ன வச்சிருக்கீங்க? குருவியோட கூடுங்களா? மேல இருந்து விழுந்துட்டு இருக்குது. பனை மரத்துல பாருங்களேன், எத்தனை கட்டிட்டு இருக்குது.
வர்றி வர்றி வர்றி.
ம்.
நான் அந்த உடனே எனக்கு சொல்லுக்குட்டி இங்க அது கூண்டு இருந்தா பார்த்து எடுத்துட்டு வரேம்மா.
ம். ம்.
இப்போதான் அது பேனர்லாம் வச்சு.